இதமான இதயங்களுக்காக இரவின் மடி நிகழ்ச்சியில் இன்று கலந்து கொண்டு சிறப்பிக்கிறார் மலேசியாவிலிருந்து சிந்துயா என்ற நண்பி ஒருவர். உறங்காமல் உறங்கும் விழிகளுக்காக என்னவனின் மனதை வைத்து எழுதிய காதல் ஓவியம். என் இனியவனே, என் மனதை கவிவெறி கொண்டு சொல்கிறேன், என் நெஞ்சு குழிக்குள் நீதான், என் நெஞ்சமெல்லாம் நீதான், என் சிந்தனைகள் நீதான், என் கற்பனைகள் நீதான், என் கனவிலும் நீதான், என் நினைவிலும் நீதான், என் இதயம் முழுவதும் நீயேதான். உன்னை எண்ணி கவிவடித்து, உன்னை நினைத்தே தினம் தவித்து, உந்தன் பெயரை தினமுரைத்து, உன்னிடம் என் மனதை தொலைத்து, உன் உருவத்தை நிழலால் வரைந்து, உயிர் கொடுத்து என் அருகில் வைத்து, உறக்கம் இல்லாமல் விழிகள் இரண்டும் உருகுவதை அறியாயோ, நீ அறியாயோ. மந்திரக்காரனாய் மனதுக்குள் வந்து மாயங்கள் பல செய்து, மாங்கனியாய் என் இதயத்தில் இனித்து, மங்கையிவள் உள்ளத்தில் மங்காமல் இடம் பிடித்த மாசற்ற உள்ளம் கொண்டவனே, என் மன்னவனே, உன்னிடம் நான் சொல்லிவிட்டேன், மனம் வீசும் மலர்கள் கொண்ட மாலையுடன் வருவாயா நீ, வருவாயா என்று இந்த பெண்மணியின் கவிதை துளிகள். சுகமான இரவு வேளையில் இந்த இரவின் மடியில் தாலாட்டு என்ற நிகழ்ச்சியில் நீங்களும் கலந்து கொண்டு சிறப்பிக்கலாம் என் அன்பு நண்பர்களே.